வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவுடைய முக்கியமான அமைச்சர் அதிரடியாக புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். யார் அந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர், என்ன காரணத்திற்காக அவரை புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள், அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நீங்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க போகிறீங்க மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல்னு கூட சொல்லலாம் திமுகவின் ஆட்சியை பொறுத்தவரையிலும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவின் முக்கியமான அமைச்சர்களாகட்டும், மூத்த குடி அமைச்சர்களாகட்டும், எல்லாருமே நிறைய அமைச்சர்கள் பல விதமான சர்ச்சைகளில் அமலாக்கத்துறையிடம் சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டுருக்கும் நிலையில், இந்த வேளையில் அந்த வரிசையில் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்களை தற்போது அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செய்து அவரை புழல் சிறையில் அடைக்கப் போவதாகவும் அவரை வாழ்நாள் முழுவதும் சிறையில் தள்ளப்போவதாகவும் தகவல் சற்று முன்பு தகவல் வெளிவட்டாரங்களில் வெளிவந்து கொண்டிருக்கிறது மக்களே. என்ன காரணம், அப்படி என்ன தப்பு செய்து விட்டார் உதயநிதி அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை தற்போது அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சோதனையில் தான் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியிருக்கிறது. இந்த போதைப் பொருட்களை அனைத்தும் முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. நாம் அதையுமே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. இவரை புழல் சிறையிலும் அடைக்கப்படுவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் வந்து கொண்டிருக்கிறது மக்களே. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய அமைச்சர் பதவியும் பறி போவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து தொடர்ந்து என்ன நடக்குது, என்ன அரசியல் அப்டேட்ன்றதை தொடர்ச்சியாக நம்ம வந்து அவர் சேனல் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.